எனது கிறிஸ்தவ அயலவரே, உமக்கு நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூற வேண்டுமென நீர் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ரமலான், நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள் ஆகிய பண்டிகைகளின் போது எனக்கு நீர் வாழ்த்து தெரிவிப்பதினால் நானும் பதிலுக்கு அவ்வாறு செய்ய வேண்டுமென எதிர்பார்த்திருக்க கூடும். நீர் நோயுற்றால் நான் சந்திக்க வருவதனாலும் சமூக வைபவங்களின் போது நான் உமக்கு வாழ்த்து கூறுவதனாலும் அவ்வாறு நினைக்கலாம். கிறிஸ்துமஸ் வாழ்த்து பற்றி பேச முன் எனது மார்க்கம் மற்றும் கிறிஸ்துமஸ் பற்றி சில உண்மைகளை உமக்கு கூறுகின்றேன். அதன் பின்னர் நான் உமக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூற வேண்டுமென நீர் எதிர்பார்க்கலாமா என்பதை நீ எனக்கு கூறலாம். அனைத்து செயற்பாடுகளும் எண்ணங்களை கொண்டே என எனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முஸ்லிம் என்ற வகையில் நான் எது செய்தாலும் ஏன் செய்கின்றேன், எதற்காக செய்கின்றேன் என்பதை அறிந்தே செய்ய வேண்டும். அதன்போது எனது எண்ணம் சீராக இருக்க வேண்டும். நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறுவது வணக்கமாக இருக்க வேண்டும் அல்லது உங்களது முகத்தாட்சணைக்காக செய்ய முடியுமான அனுமதிக்கப்பட்ட ஒரு சாதாரண விடயமாக அது இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒரு விதத்தில் உமக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறவோ அல்லது கொண்டாட்டத்தில் பங்கு கொள்ளவோ என்னால் முடியுமா என்பதை அறிந்து கொள்ள முதலில் கிறிஸ்துமஸ் என்றால் என்ன என்பதை பார்ப்போம் வாருங்கள். கிறிஸ்தவ அயலவரே, கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒரு சிலை வழிபாட்டு கொண்டாட்டமாகவே ஆரம்பித்தது என்பதே உமது மதத்தின் நிலைப்பாடாகும். நான்கு கிறிஸ்தவ பாதிரிகள் மூலம் எழுதப்பட்ட பைபிள் கலை களஞ்சியத்தில் இவ்வாறு இடம்பெற்றுள்ளது. இயேசு பிறந்த தினமோ மாதமோ துல்லியமாக நமக்கு தெரியாது. ஆரம்பகால கிறிஸ்தவ சபைகளில் பிறந்த தின கொண்டாட்டங்களில் காணப்படும் இணை வைப்பு பழக்க வழக்கங்களுக்கு கடுமையான ஆட்சேபனை காணப்பட்டது. தொடர்ந்தும் அதில் வருவதாவது, மேற்குலக தேவாலயங்கள் டிசம்பர் இருபத்தைந்தாம் தினத்தை தேர்வு செய்ததற்கான காரணம் ரோமர்கள் அந்த தினத்தில் சூரிய பகவான் பண்டிகையை கொண்டாடியதாகும். அமெரிக்காவில் உள்ள பிரபல கிறிஸ்தவ மத ஆய்வாளர்களில் ஒருவரான பாட் ரொபர்ட்சன் கூறுகின்றார், சாட்டனலியா என அழைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் சிலை வழிபாட்டு பண்டிகையின் போது ரோமாபுரியில் நாட்டு சட்டங்கள் அனைத்தும் செயலிழந்துவிடும். பாடகர்கள் நிர்வாணமாக பாதைகளில் வலம் வருவார்கள். கூட்டாக பாலியல் விழாக்கள் அந்த நாளில் அரங்கேறும். அனைத்து ஒழுக்க விழுமியங்களும் சீர்குலைக்கப்படும் ஒரு நாளே அது என்பதே அவர் கூற வரும் விடயம். இத்தாலியில் கிறிஸ்தவம் தோன்றிய போது மக்கள் இப்பெருநாளை விட்டுவிட விரும்பவில்லை. எனவே இயேசு இந்த தினத்தில் தான் பிறந்தார் என கூறிவிட்டால் போச்சு என முடித்துவிட்டனர். அதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், இதில் காணப்படும் அனைத்து சடங்குகளும் சிலை வணக்கத்துடன் சம்பந்தப்பட்டவையாகும். கிறிஸ்துமஸ் மரம், அன்பளிப்பு பரிமாறுதல் என கிறிஸ்துமஸின் ஒவ்வொரு விடயமும் சிலை வணக்கத்துடன் சம்பந்தப்பட்டதாகும். நாம் தான் அதனை கிறிஸ்தவ சடங்குகளாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இயேசுவை கொண்டாட ஒரு நாள் இருப்பது நல்லதுதான். ஆனால் உண்மையில் அவை அனைத்துமே சிலை வழிபாட்டு பின்னணியை கொண்டதே என்பது உண்மையாகும். அவர் பேசும் வீடியோவை நீங்களே இந்த லிங்கில் பார்த்துக் கொள்ள முடியும். அமெரிக்க பாதிரி டேவின் ஜி பெக் கிறிஸ்தவர்கள் புத்தாண்டை கொண்டாட வேண்டுமா என்ற தனது வீடியோவில் உம்முடைய மதவேதமாகிய பைபிளிலிருந்தே ஏனைய சமூகங்களை பின்பற்றுவது எவ்வளவு தவறு என்பதற்கான ஆதாரங்களை எடுத்து காட்டுகின்றார். மற்ற சமூகங்களின் வழிமுறைகளை கற்க வேண்டாம், ஏனெனில் அவைகள் அசத்தியமாகும் என்பதும் அதில் ஒன்றாகும். அதனால் இந்த பாதிரி தனது மத மக்களை ஏனைய மனிதர்களை கண்மூடித்தனமாக பின்பற்ற வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கின்றார்.
அதனை கீழ் கொடுக்கப்பட்டுள்ள இந்த லிங்கில் சென்று ஐந்தாம் நிமிடத்திலிருந்து பார்வையிடலாம். எனது கிறிஸ்தவ அயலவரே, உம்முடன் சேர்ந்து நானும் சிலை வணக்க பெருநாளை கொண்டாடுவதை நீர் எதிர்பார்க்கின்றீரா? அல்லது உங்களது மதத்துக்கே அந்நியமான இந்த பண்டிகைக்கு வாழ்த்து கூற வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கின்றீரா? இல்லை, இது ஆரம்பத்தில் நடந்தவை, எங்களுக்கு அதில் என்ன வேலை இருக்கிறது? தற்போது நாம் இயேசுனுடைய பிறந்த தினமாகவே கொண்டாடுகின்றோம், சிலை வழிபாட்டு கொண்டாட்டமாக இல்லை என்று நீங்கள் கூறலாம். சரி, எனது கிறிஸ்தவ அயலவரே, உங்களின் நம்பிக்கைப்படி இயேசு என்பவர் யார்? இறைவனின் குமாரன், அதே நேரம் மனித உடம்பில் தோன்றியுள்ள இறைவன். ஆஹா, உமது இந்த நம்பிக்கையை பார்த்தீரா? நான் முஸ்லிம் என்ற வகையில் இதனை கொண்டாட தகுந்த ஒன்றாக கருதவில்லை. மாறாக உமக்கு ஏற்பட்டுள்ள பெரும் அபாயமாகவே அதனை நான் கருதுகின்றேன். அதனால் உமக்கு ஏற்படும் ஆபத்தை அஞ்சுகின்றேன். ஏனென்றால் உம் மீது கருணை கொண்டுள்ளேன், உமக்கு நன்மையே நாடுகின்றேன். இணை வைப்போடு மரணித்து விடுவீர் என்று அஞ்சுகின்றேன். எனது முன்மாதிரி முகமது நபி அவர்கள் என்பதனால் தான் அவர் மற்றவர்களுக்கு கருணை காட்டியது போல் உம் மீது கருணை காட்டுகின்றேன். நபி அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நிலையும் மக்களின் நிலையும் ஒரு மனிதர் நிலை கொத்திருக்கிறது. அவர் தீ மூட்டினார். அவரை சுற்றிலும் அது ஒளி வீசிய போது விட்டில் பூச்சிகளும் நெருப்பில் விழும் இதர பூச்சிகளும் அந்த தீயில் விழலாயின. அந்த மனிதரோ அவற்றை தீயில் விழாமல் தடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவை அவரையும் மீறி தீயில் விழுகின்றன. இவ்வாறுதான் நரகத்தில் விழுவதிலிருந்து உங்களை தடுக்க உங்கள் இடுப்புகளை நான் பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்களோ என்னை மீறி நரகத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறீர்கள். கருணை காட்டுவோருக்கு கருணையாளன் இரக்கம் காட்டுவான். மண்ணில் உள்ளோருக்கு கருணை காட்டுங்கள், விண்ணில் உள்ளவன் உங்களுக்கு கருணை காட்டுவான். மண்ணில் உள்ளோர் என பொதுவாகவே கூறியுள்ளார்கள். எனவே உமது விடயத்தில் நான் அஞ்சும் அதே வேளை கருணையும் காட்டுகின்றேன். என்னால் உம்மை ஏமாற்ற முடியாது. உமது வீடு எரிந்து தீ உம்மையும் உன் பிள்ளைகளையும் நோக்கி வரும்போது மேரி கிறிஸ்துமஸ் என கூறிக்கொண்டிருக்காமல் நெருப்பிலிருந்து உம்மை காப்பாற்றவே நான் முயற்சிப்பேன். நான் முஸ்லிம் என்ற வகையில் இயேசுவை நான் மிகவும் நேசிக்கின்றேன். அவருக்கு மிகவும் நெருக்கமானவராக என்னை கருதுகின்றேன். நபி அவர்கள் நான் தான் ஈசாவுக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று கூறினார்கள். அது ஏன் என்று உமக்கு தெரியுமா? ஏனெனில் நான் நம்பும் அல் குர்ஆனில் பின்வருமாறு இடம்பெற்றுள்ளது. மசீஹ் கூறினார், இஸ்ராயலின் சந்ததியினரே, என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள் என்று. எனவே எவனொருவன் அல்லாஹுக்கு இணை கற்பிப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனபதியை நிச்சயமாக ஹராமாக்கிவிட்டான். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமே ஆகும். அக்கிரமக்காரர்களுக்கு உதவி புரியக்கூடியவர் எவரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே நானும் இயேசு கூறிய அதே பாணியில் உமக்கு கூறுகின்றேன். அல்லாஹ்வின் கோபம் உம் மீது ஏற்படுவதை அஞ்சுகின்றேன். இன்னும் அர் ரஹ்மான் தனக்கென ஒரு குமாரனை எடுத்துக்கொண்டுள்ளான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நிச்சயமாக நீங்கள் அபாண்டமான ஒரு கூற்றை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அர் ரஹ்மானுக்கு ஒரு குமாரன் உண்டென்று அவர்களின் கூற்றில் காரணமாக வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் சிதற பார்க்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். நான் உறுதிமிக்க ஆளுமையுள்ள முஸ்லிம் என்ற வகையில் அந்த பண்டிகைக்கு வாழ்த்து கூறி அல்லது அதனை கொண்டாடி அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாக வேண்டும் என்று என்னிடம் எதிர்பார்க்க வேண்டாம். உம்மை பாதுகாப்பதற்கு பதில் உமக்கு துரோகம் இழைக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்க வேண்டாம். அவ்வாறு செய்து சமூகத்தோடு இயைந்து செல்பவன் என பெயர் பெற வேண்டும் என்றோ ஒதுங்கி செல்பவன், கடும்போக்காளன், பிற்போக்குவாதி, இனவாதி போன்ற அர்த்தமற்ற ஏச்சு பேச்சுக்களுக்கு பயந்து இவ்வாறு செய்வேன் என்றோ எதிர்பார்க்க வேண்டாம். மாற்றமாக உம்மோடு நான் உண்மையாகவும் நம்பிக்கையோடும் நடத்தல், உமது நலவின் மீது அக்கறை காட்டுதல் என்பவையே மேற்கூறியவற்றை விட மிக முக்கியமானது. உமது உணர்வை புண்படுத்தக்கூடாது என்பதற்காக உம்மை ஏமாற்ற விரும்பவில்லை. உமது உணர்வுகள் உனக்கு முக்கியமானவை.
ஆனால் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து உம்மை பாதுகாப்பது அதனை விட பிரதான முக்கியமான காரணமாகும். காரமான விமர்சனம் செய்தாவது என்னை அழிவிலிருந்து பாதுகார், என்னை புகழ்ந்து அழிவில் தள்ளிவிடாதே என்ற பழமொழியையும் அதனையே கூறுகின்றது. முஸ்லிம்களே, உங்கள் வேதம் இவ்வாறு கூறவில்லையா? மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடாமலும் உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றாமலும் இருந்தார்களே, அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீங்கள் நீதி செய்வதையும் அல்லாஹ் விலக்கவில்லை. அல்லாஹ் நிச்சயமாக நீதி செலுத்துவோரை நேசிக்கின்றான். ஆம், கூறியுள்ளதுதான். அதனால் தான் நான் உமக்கு உதவுகின்றேன். நோயுற்றால் சுகம் விசாரிக்கின்றேன். பணம் தேவைப்பட்டால் தந்து உதவுகின்றேன். யாராவது மரணித்தால் மார்க்கம் அனுமதித்த வார்த்தைகளை கொண்டு ஆறுதல் தெரிவிக்கின்றேன். ஏதாவது குடும்ப வைபவங்கள் வந்தால் அன்பளிப்பு வழங்குகின்றேன். பட்டம் பெற்றால், திருமணம் செய்தால், மார்க்கமல்லாத சந்தோஷ நிகழ்ச்சிகளின் போது மார்க்கத்துக்கு முரணில்லாத வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். பணம் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் ஏனைய தொடர்புகளில் உம்மோடு நீதியாக நடந்து கொள்ளுமாறு எனது மார்க்கம் எனக்கு கட்டளையிடுகின்றது. என்னோடு ஒன்றாக பணி செய்தால் உமக்கு உதவியாக இருப்பேன். பொருத்தமற்ற விதத்தில் உம்மோடு போட்டியிட மாட்டேன். என்னிடத்தில் மாணவனாக இருந்தால் என்னால் இயலுமான அளவு சிறந்த விதத்தில் கற்பிப்பேன். புள்ளிகளில் நீதியாக நடந்து கொள்வேன். என்னிடத்தில் பணி செய்தால் உமது உரிமைகளை தந்து விடுவேன். ஏனென்றால் எனது இறைவன் எனக்கு அவ்வாறு தான் கட்டளையிட்டுள்ளான். நம்பி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றின் சொந்தக்காரர்களிடம் நீங்கள் ஒப்புவித்து விட வேண்டும் என்றும், மனிதர்களிடையே தீர்ப்பு கூறினால் நியாயமாகவே தீர்ப்பு கூற வேண்டும் என்றும் உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். எனது மார்க்கம் நம்பிக்கையாளனாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றது. உமது உயிர், உடைமை, மானம் என்பவற்றில் என்னை நீர் நம்பலாம். நம்பிக்கை துரோகமோ மோசடியோ செய்ய மாட்டேன். மானத்தை போக்கவும் மாட்டேன். நபி அவர்கள் கூறினார்கள், தனது உடைமைகள், உயிர்களின் மீது யாரை மக்கள் நம்புகிறார்களோ அவரே உண்மையான முஃமின். மக்கள் என பொதுவாகவே இடம்பெற்றுள்ளதால் நீரும் அதில் உள்ளடங்குவீர். உமக்களித்த வாக்குகளை நிறைவேற்றுமாறும், நீர் உறவினராக இருந்தால் உறவை சேர்ந்து நடக்குமாறும், உமக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அநீதி இழைத்தவன் முஸ்லிமாக இருந்தாலும் கூட உமது உரிமையை பெற்றுத் தருவதற்கு முயற்சிக்குமாறும் எனது மார்க்கம் எனக்கு கட்டளையிடுகின்றது. அநீதி இழைத்தவன் முஸ்லிமாக இருந்தாலுமா? ஆம், ஏனெனில் எனது மார்க்கம் சத்தியமானது. சத்தியம் எங்கிருக்குமோ அங்குதான் அதுவும் இருக்கும். நான் எனது மார்க்கத்தை கொண்டு பெருமிதம் கொள்ளும் ஒரு முஸ்லிம் என்ற வகையில் உமது மதத்தை சேர்ந்தவனை விட நான் உமக்கு சிறந்தவன். அத்தோடு நன்கு நினைவு வைத்துக்கொள், இவை அனைத்தையும் நான் செய்வது அல்லாஹுவை நெருங்குவதற்காகவே தவிர நயவஞ்சகமாகவோ உலக நலன்களுக்காகவோ அல்ல, தேசிய ஒற்றுமைக்காகவும் அல்ல. ஏனெனில் தேசிய ஐக்கியத்திடமிருந்து நான் விரும்பும் சுவனமும் இல்லை, நான் அஞ்சும் நரகமும் இல்லை. மாறாக அவை அனைத்தையும் செய்யுமாறு பணித்த அல்லாஹுவை நெருங்கவே இவற்றை செய்கின்றேன். அதற்காக சுவனத்தையும் நரகையும் அவன் வைத்துள்ளான். எனது கிறிஸ்தவ அயலவரே, நான் உம்மை இஸ்லாத்தை ஏற்கச் செய்வதே எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும் விடயமாகும். பல உரையாடல்கள் மற்றும் நல்ல முறையில் பழகியதன் பின் எனது நாட்டை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவர் எனது வீட்டில் இஸ்லாத்தை தழுவியதற்கு நான் மகிழ்ந்தது போல, அதற்கு மாற்றமாக இறைவனின் பிறப்பை கொண்டாடும் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்வது நான் இணை வைப்பாக கருதுவதில் உம்மோடு கலந்து கொள்வதற்காகவே அமையும். அல்லது நான் கூறுவதில் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் உம்மிடம் பொய் கூறுகின்றேன் அல்லது ஏமாற்றுகின்றேன் என்பதாகவே அமையும். அப்படியானால் இவ்வாறு வாழ்த்து சொல்வது நன்மையான காரியம் என உங்களில் சில அறிஞர்கள் கூறுகின்றனரே என்று நீ கேட்கலாம். இல்லை, அவர்களின் அக்கருத்து தவறானது. எமது மார்க்கத்தில் அல்லாஹ்வின் சட்டத்தை மாற்ற முடியுமான புரோகிதம் கிடையாது. அவர்களுக்கு நன்மை செய்வதையும் நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் தடை செய்யவில்லை என்ற வசனம் அருளப்பட்ட நபி அவர்கள், நபித்தோழர்கள், பல நூற்றாண்டுகளாக வந்த அறிஞர்கள் இந்த வசனத்தை புரிந்து அதன்படி நடந்திருக்கிறார்கள். அவர்களில் எவரும் இறைவனின் பிறப்பாக நீர் கருதுவதற்கு வாழ்த்து சொல்வதும் அந்த நன்மையில் உள்ளது என புரியவில்லை. அது சரி முஸ்லிமே, நான் இறைவன் இயேசுவின் பிறப்பை கொண்டாடும் அதே வேளை உமக்கு ஈசா நபியின் பிறப்பை கொண்டாடலாம் தானே?
என்று நீர் கேட்கலாம். இல்லை, முடியாது. எனது மார்க்கம் நான் தனித்துவமானவனாகவும் தாக்கம் செலுத்தக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் கட்டளையிடுகின்றதை தவிர தாக்கம் அடைபவனாக அல்ல. மனிதர்களுக்கு வெளியாக்கப்பட்ட சமுதாயத்தில் நீங்களே சிறந்தவர்கள் என்பது இறைவாக்கு. நாம் முஸ்லிம்கள் என்ற வகையில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியானவர்கள். மற்றவர்கள் தான் எம்மை பின்பற்ற வேண்டுமே தவிர நாங்கள் மற்றவர்களை பின்பற்ற தேவையில்லை. இது இஸ்லாம் வழங்கும் கௌரவமும் கண்ணியமும் ஆகும். எமது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒவ்வொரு சமூகத்துக்கும் பெருநாள் உண்டு என. அவ்வாறு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் தனித்தனி கிபிலா உண்டோ அதுபோன்றே தனித்தனி பெருநாளும் உண்டு என்பதையே ஹதீஸின் வசன அமைப்பு கொண்டிருக்கின்றது. அது சரி முஸ்லிமே, நானோ நீயோ மார்க்க ரீதியான எவ்வித நம்பிக்கையுமின்றி இது வெறும் ஒரு புத்தாண்டு என்ற எண்ணத்தில் ஏன் கொண்டாடக்கூடாது என்று நீர் கேட்கலாம். அதுவும் சரி வராது. நீர் வேண்டுமானால் மார்க்க சடங்காக கொண்டாடாமல் இருக்கலாம். ஆனால் மற்றவர்கள் அவ்வாறு தான் கொண்டாடுகின்றனர். அதில் இணை வைப்பான ஸ்லோகங்களை கூறுகின்றார்கள். எனவே முஸ்லீம் இது போன்ற கொண்டாட்டங்களை விட்டும் ஒதுங்குவது கட்டாய கடமையாகும். முஸ்லிம் அன்றாட நடவடிக்கைகளில் தனது தோற்றத்தில் கூட தனித்து விளங்க வேண்டும். புகாரி முஸ்லிமில் இடம்பெறும் ஹதீஸில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சாயமிடுவதில்லை, அவர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள் என இடம்பெற்றுள்ளது. நரைத்த முடிக்கு சாயம் பூசுங்கள் என்பதே இதன் கருத்தாகும். நரை என்பது இயற்கையின் ஏற்படும் மாற்றமாகும். அவ்வாறு இருக்கும்போது இணை வைப்பை அடிப்படையாக கொண்ட கொண்டாட்டங்கள் எம்மாத்திரம்? இவ்வாறு தனித்து விளங்குவது பெருமை அல்ல. மாறாக இஸ்லாம் முஸ்லிம்கள் மற்ற சமூகங்களுக்கு உரைகல்லாக, அளவுகோலாக, தெளிவான முன்மாதிரிகளாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றது. அப்போதுதான் மக்களின் இயல்புகளும் பழக்க வழக்கங்களும் எவ்வளவுதான் மாறினாலும் அறியாமையினால் பாதிப்புற்றாலும் முஸ்லிம்கள் தமது தூய்மையுடன் தனித்துவத்துடன் ஏனைய சமுதாயங்களுக்கு ஒளிவிளக்காக மிளிர முடியும். இறுதியாக நான் முடிக்க முன் நீர் கொண்டாடும் இந்த பெருநாளின் உண்மை தன்மையை வெளிப்படுத்தும் ஒரு வசனத்தை தெளிவுபடுத்தலாம் என நினைக்கின்றேன். அஸ்னானியூஸ் என்ற பாதிரி எழுதிய இறைவனின் தோற்றம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளதாவது: ஆரம்ப காலத்தில் தேவாலயங்களில் இயேசுவின் பிறப்பை கொண்டாடுவதற்கென குறிப்பிட்ட ஒவ்வொரு நாளும் வரையறுக்கப்பட்டிருக்கவில்லை. ஒரிஜானூஸ் என்ற பெரும் அறிஞர் இவ்வாறு கொண்டாடுவது சிலை வழிபாடு என கூறி அதனை எதிர்த்தார். புனித வேதமான பைபிளில் இருவர் மாத்திரமே தனது பிறப்பை கொண்டாடியுள்ளனர். ஒருவர் ஃபிர்அவுன், அதில் தான் ரொட்டி சுடுபவனுடைய தலையை சீவினான். இரண்டாம் அவன் ஹைதுரூஸ், இத்தினத்தில் தான் யோஹன்னாவின் தலையை சீவினான். யாரிடத்தில் இறைபக்தி இருக்குமோ அவன் தனது பிறப்பை கொண்டாட மாட்டான். ஏனெனில் இதனால் அவன் சர்வாதிகாரிகளுக்கு சிலை வழிபாட்டர்களுக்கும் ஒப்பாகின்றான். தொடர்ந்து அவர் கூறுகையில், மேற்கூறியவற்றின்படி இயேசு பிறந்த தினத்தை வரையறுத்து கூறுவது அசாத்தியமானது என கூறியிருக்கின்றார். இறுதியாக எனது கிறிஸ்தவ அயலவரே, அல்லாஹ் கூறுகின்றான், நபியே நீங்கள் கூறுங்கள், மெய்யாகவே என் இறைவன் எனக்கு நேரான பாதையில் தான் வழிகாட்டினான். அது மிக்க உறுதியான மார்க்கமாகும், இப்ராஹிமின் நேர்மையான மார்க்கமாகும். அவர் இணை வைப்பாளர்களில் ஒருவராக இருக்கவில்லை என்று கூறுகின்றான். ஒரு பொதுவான வார்த்தையின் பக்கம் உம்மை அழைக்கின்றேன், அது உம்மை ஏகத்துவத்தின் இணைத்துவிடும். ஏனெனில் உலகில் அயல் வீட்டில் வாழ்வதைப் போல சுவனத்திலும் எனக்கு அருகில் நீ இருக்க வேண்டும் என்பதை ஆசைப்படுகின்றேன். நபியே அவர்களிடம் சொல்லுங்கள், வேதத்தை உடையோர்களே, நமக்கும் உங்களுக்கும் இடையே இசைவான ஒரு பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். அதாவது நாம் அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் வணங்க மாட்டோம், அவனுக்கு எவரையும் இணை வாய்க்க மாட்டோம், அல்லாஹுவை விட்டு நம்மில் சிலர் சிலரை கடவுள்களாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என கூறும் முஃமின்களே, இதன் பிறகும் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று நீங்கள் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் உம்மை ஏமாற்றி உமது மறுமையை கெடுத்து முகத்தாட்சனை பார்க்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்டுவானாக. நேர்வழியை பின்பற்றியவருக்கு பாதுகாப்பு கிடைக்கட்டுமாக.